முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி நூற்றி தொண்ணூத்தி ஏழு. தலைப்பு: நியாயமான போரை செய்வோம் என்ற அர்ஜுனன். We will have a fair fight, said Arjuna. Udyoga Parva section one hundred ninety-seven, Mahabharata in Tamil. இது அம்போபாக்கியான பருவம் இருபத்தி நான்கு. இந்த பதிவின் சுருக்கம்: பீஷ்மர், துரோணர், கிருபர், அஸ்வத்தாமன், கர்ணன் ஆகியோர் சொன்னதை ஒற்றர்கள் மூலம் அறிந்த யுதிஷ்டிரன் அர்ஜுனனிடம் தங்கள் எதிரிகளான கௌரவர்களை வீழ்த்தும் காலத்தை குறித்து கேட்டது. கிருஷ்ணனை துணையாக கொண்ட தன்னால் ஒரு நொடிப்பொழுதில் மூ உலகையும் அழித்துவிட முடியும் என்று அர்ஜுனன் சொன்னது. எனினும் சாதாரண மனிதர்கள் மீது தெய்வீக ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் நியாயமான போரை கை கொண்டே நாம் வென்றுவிடலாம் என்றும் அர்ஜுனன் சொல்வது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி நூற்றி தொண்ணூத்தி ஏழு, நியாயமான போரை செய்வோம் என்ற அர்ஜுனன். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார். அந்த கௌரவப்படையின் தலைவர்கள் சொன்ன இவ்வார்த்தைகளை கேட்ட குந்தியின் மகனான யுதிஷ்டிரன் தனது தம்பிகள் அனைவரையும் அழைத்து அவர்களிடம் தனிமையில் இந்த வார்த்தைகளை சொன்னான். திருதராஷ்டிரர் மகன் துரியோதனின் படையில் நான் அமர்த்திய ஒற்றர்கள் இந்த செய்தியை இன்று காலை என்னிடம் கொண்டு வந்தார்கள். பெரும் நோன்புகள் கொண்ட கங்கையின் மைந்தர் பீஷ்மரிடம் துரியோதனன் சொல்லியிருக்கிறான், ஓ தலைவா பீஷ்மரே, பாண்டு மகன்களின் துருப்புகளை நீர் எவ்வளவு காலத்தில் அழிப்பீர் என்று கேட்டார். உண்மையில் அந்த தீய துரியோதனனுக்கு அவர் அளித்த பதில் ஒரு மாதம் என்பதாகும். துரோணரும் அதே சாதனையை அதே காலத்தில் தன்னால் சாதிக்க முடியும் என்று அறிவித்தார். கௌதமர் அந்த கிருபர் அந்த காலத்தில் இரட்டிப்பானதை இரண்டு மாத காலத்தை குறிப்பிட்டார் என்று நாம் கேள்விப்படுகிறோம். உயர்ந்த திறம் கொண்ட ஆயுதங்களை அறிந்தவரான துரோணரின் மகன் அஸ்வத்தாமன் தன்னை பொறுத்தவரை பத்து இரவுகளாகும் என்று அறிவித்தார். உயர்ந்த திறம் கொண்ட ஆயுதங்களை அறிந்தவனான கர்ணனும் குருக்கள் மத்தியில் வைத்து கேட்கப்பட்ட போது ஐந்து நாட்களில் அந்த படுகொலையை தன்னால் நிகழ்த்திவிட முடியும் என்று அறிவித்தான். எனவே ஓ அர்ஜுனா, நானும் உனது வார்த்தைகளை கேட்க விரும்புகிறேன். ஓ பல்குனா, அர்ஜுனா, எதிரியை எவ்வளவு காலத்தில் நீ அழிப்பாய் என்று கேட்டான் யுதிஷ்டிரன். இப்படி மன்னன் யுதிஷ்டிரனால் கேட்கப்பட்டவனும் சுருள்முடி கொண்டவனுமான தனஞ்சயன் அர்ஜுனன் வாசுதேவன் அந்த கிருஷ்ணனின் மீது தனது பார்வையை வீசியபடி, அவர்கள் அனைவரும், அதாவது பீஷ்மரும் பிறரும் உயர் ஆன்மா கொண்டோரும் ஆயுதங்களில் சாதித்தவர்களும் போர் முறைகள் அனைத்தையும் அறிந்தவர்களுமாவர். ஓ மன்னா யுதிஷ்டரே, நமது படைகளுடன் கூடிய நம்மை அவர்கள் சொன்னது போலவே அழித்துவிட அவர்களால் முடியும் என்பதில் ஐயமில்லை. எனினும் உமது இதயத்தின் வருத்தம் அகலட்டும். வாசுதேவன் கிருஷ்ணனை எனது கூட்டாளியாக கொண்டு தனி தேரில் செல்லும் என்னால் உண்மையில் தேவர்களுடன் கூடிய மூன்று உலகையும் அதன் அசையும் மற்றும் அசையா உயிரினங்களுடன் சேர்த்து கண்ணிமைப்பதற்குள் பூண்டோடு அழித்துவிட முடியும் என்பதை உமக்கு நான் உண்மையாகச் சொல்கிறேன். இதையே நான் நினைக்கிறேன். அனைத்து உயிரினங்களின் தலைவன் மகாதேவன், அந்த சிவன் வேடனாக வேடந்தரித்து என்னோடு கைக்கு கை மோதிய நிகழ்வின் போது அந்த சிவனால் எனக்கு அளிக்கப்பட்ட அந்த பயங்கரமானதும் வலிமையானதுமான ஆயுதம் பாசுபத அஸ்திரம் இன்னும் என்னிடம் இருக்கிறது. உண்மையில் ஓ மனிதர்களில் புலியே யுதிஷ்டரே, யுகத்தின் முடிவின் போது படைக்கப்பட்ட அனைத்தையும் அழிப்பதற்காக அனைத்து உயிரினங்களின் தலைவன் சிவனால் பயன்படுத்தப்படும் அந்த பாசுபத அஸ்திரம் என்னிடம் இருக்கிறது. அந்த ஆயுதத்தை கங்கையின் மைந்தர் பீஷ்மனோ, துரோணரோ, கௌதமரோ, அதாவது கிருபரோ, துரோணரின் மகன் அஸ்வத்தாமரோ அறிய மாட்டார்கள். எனவே சூதனின் மகன் கர்ணனால் அதை எப்படி அறிந்திருக்க முடியும்? எனினும் இது போன்ற தெய்வீக ஆயுதங்களை போரில் சாதாரண மனிதர்களை கொல்ல பயன்படுத்துவது முறையாகாது. மறுபுறம் ஒரு நியாயமான போரின் மூலமே நாம் நமது எதிரிகளை வெற்றியடையலாம். ஓ மன்னா யுதிஷ்டரே, மேலும் இந்த மனிதர்களில் புலிகள் அனைவரும் உமது கூட்டாளிகளாய் இருக்கின்றனர். இவர்கள் அனைவரும் தெய்வீக ஆயுதங்களை நன்கு அறிந்தவர்களாகவும் போருக்கு ஆவலுள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் வேதங்களில் குறிப்பிட்ட தொடக்கங்களை செய்து வேள்விகளில் இறுதி நீராடலையும் மேற்கொண்டவர்களாவர். இவர்கள் அனைவரும் வீழ்த்தப்படாதவர்களும் தேவர்களின் படையையே கூட போரில் கொல்வதற்கு திறம் வாய்ந்தவர்களும் ஆவர். நீர் உமது கூட்டாளிகளாக சிகண்டி, யுயுதானன், பிருஷதகுலத்து திருஷ்டத்யும்னன், மேலும் பீமசேனன் மற்றும் இந்த இரட்டையர்களான நகுலன் மற்றும் சகாதேவன், யுதாமன்யு, உத்தமௌஜஸ் மற்றும் பீஷ்மருக்கும் துரோணருக்கும் போரில் இணையானவர்களான விராடர், துருபதர், வலிமை மிக்க கரங்களை கொண்ட சங்கன், பெரும் வலிமை மிக்க ஹிடிம்பையின் மகன் கடோத்கசன் மற்றும் அவனது அந்த கடோத்கசனின் மகனும் பெரும் வலிமை மற்றும் ஆற்றலை கொண்டவனுமான அஞ்சன் பர்வன், போரில் நன்கு தேர்ச்சி பெற்றவனும் வலிமை மிக்க கரங்களை கொண்டவனுமான சினிக்களின் வழித்தோன்றல் சாத்யகி, வலிமை மிக்க அபிமன்யு, திரௌபதியின் ஐந்து மகன்கள் ஆகியோரை கொண்டிருக்கிறீர். மேலும் நீரே கூட மூ உலகங்களையும் அழிக்கும் திறம் பெற்றவராக இருக்கிறீர். ஓ இந்திரனுக்கு நிகரான பிரகாசம் கொண்டவரே, ஓ கௌரவரே, யுதிஷ்டரே, நீர் உமது கண்களை வெளிப்படையாக ஒரு மனிதனின் மீது கோபத்துடன் செலுத்தினால் அவன் அழிந்து போவது உறுதி என்பதை நான் அறிவேன் என்றான் அர்ஜுனன். இத்துடன் Udyoga Parvam பகுதி நூற்றி தொண்ணூத்தி ஏழு, நியாயமான போரை செய்வோம் என்ற அர்ஜுனன் இப்பதிவு நிறைவுற்றது.